அனைவருக்கும் வணக்கம். பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி ஜோதிடர் தனக்கோடி. இன்று பாதகாதிபதிகள் என்ன செய்வார்கள் என்பதை பற்றி பார்ப்போம். அதாவது சரலக்கணத்திற்கு 11ஆம் அதிபதி பாதகாதிபதியாக வருவார். ஸ்திரலக்கணங்களுக்கு 9ஆம் அதிபதி பாதகாதிபதியாக வருவார். உபயலக்கணங்களுக்கு 7ஆம் அதிபதி பாதகாதிபதியாக வருவார். இந்த பாதகாதிபதிகள் என்ன செய்வார்கள்? இந்த பாதகாதிபதிகளை பற்றி பார்க்கும்போது மிக கவனம் கொள்ள வேண்டும். அதாவது இந்த பாதகாதிபதிகள் வக்கரம் பெற்றால் ஜனன ஜாதகத்தில் இவர்களால் பாதகத்தை செய்ய முடியாது. அதேபோல் இவர்கள் 6, 8, 12 மறைந்தாலும் பாதகத்தை செய்ய முடியாது. மேலும் இந்த பாதகாதிபதிகள் குரு பார்வை செய்தால், இந்த பாதகாதிபதிகளை குரு பார்வை செய்தால் அப்போதும் இவர்களால் பாதகத்தை செய்ய முடியாது. செய்ய முடியாது என்பதை விட செய்ய மாட்டார்கள் என்று சொல்லலாம். குருவின் பார்வைக்கு அவ்வளவு பலம் உண்டு. அதேபோல் செய்ய மாட்டார்கள் என்பதற்காக நாம் ஒரு சிலவற்றை பார்த்தோம். இந்த பாதகாதிபதிகள் இயற்கை பாவர்கள் வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக பாதகத்தை செய்வார்கள். அதேபோல் இந்த பாதகாதிபதிகளை இயற்கை பாவிகள் மற்றும் லக்கண பாவிகள் பார்த்தாலும் பாதகத்தை செய்வார்கள். அதைவிட முக்கியமாக இந்த பாதகாதிபதிகளுடன் ராகு கேதுக்கள் சேர்க்கை பெற்றாலோ அல்லது பார்வை பெற்றாலோ இவர்கள் கண்டிப்பாக பாதகத்தை செய்வார்கள். அதேபோல் ஜெயமணி சூத்திரப்படி பாதகாதிகள் இருக்கும் இடத்தை விட அவர்கள் பலன்கள் வெளிப்படும் இடம் முக்கியமாகும்.
இந்த பாதகாதிபதிகள் ஜெயமணி சூத்திரப்படி சுபர் வீட்டில் வெளிப்பட்டு சுபர்களால் பார்க்கப்பட்டால் இவர்கள் பாதகத்தை செய்ய மாட்டார்கள். அதேபோல் இவர்கள் சுவர் வீட்டிலே இருந்தாலும் பாவிகளால் பார்க்கப்பட்டால் பாதகம் கண்டிப்பாக செய்வார்கள். பாவர் வீட்டிலிருந்து பாவிகளால் பார்க்கப்பட்டாலும் கண்டிப்பாக இந்த பாதகங்களை செய்தே தீருவார்கள். இந்த சம்பந்தங்களை நாம் சரியாக கவனிக்க வேண்டும். அதாவது பாதகஸ்தானம் என்பது கணிக்கும்போது பார்வை பலம், ஸ்தான பலம், சேர்க்கை பலம், இவர்கள் பலன் வெளிப்படும் இடம் எல்லாவற்றையும் கவனிக்க வேண்டும். இந்த பாதகாதிபதிகளை பரிகாரம் சொல்லும்போது மிக மிக கவனமாக கையாள வேண்டும். இவர்கள் பாதகத்தை செய்யவே உருவாக்கப்பட்டவர்கள் என்றால் பரிகாரம் செய்யும் போது அதற்கான கோட்பாடுகள், ஹோமம் மற்றும் கிரகத்திற்கு தகுந்த கோவில்கள் அனைவற்றையும் அலசி ஆராய்ந்து பரிகாரங்கள் சொல்ல வேண்டும். அப்போது பாதகம் செய்யும் கிரகத்தை கட்டுப்படுத்தலாம். அவரை நல்லது செய்ய வைக்க முடியாது. பாதகம் ஏற்படாமல் அவர்களை கட்டுப்படுத்தலாம் என்பதே உண்மையாகும். மேலும் இது பற்றி ஏதாவது விளக்கம் தேவை என்றால் என்னை தொடர்பு கொள்ளவும். என் பெயர் ஜோதிட கலாநிதி பள்ளிப்பாளையம் தனக்கோடி. Phone number 9364111294. அதாவது 93 64 11 12 94. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.